எல்லாம் அனுபவஸ்தர்கள். நீ இப்படி தெரியாம பண்ணியா அப்படி பண்ணியாலாம் கேட்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கு எது பொருத்தமானது அதை கவனிக்கணும்ல அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. நமக்கு அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. அது எப்படி நடந்தால் தான் என்ன, எப்படி நடந்தால் தான் என்ன. அதில் ரெண்டு ஆள் சொல்றாரு, நம்மளெல்லாம் காதலிக்கிற மாதிரியா இருக்கும், நம்மளை கண்டாலே விலகி போயிடுது, அதெல்லாம் நமக்கு வேணாம் சாமி அப்படின்ற ஆட்கள் இருக்காங்க. ஆனாலும் சிலர் என்ன நினைக்கலாம், தெரியாதனமா போச்சு, வீட்டில் சேர்த்து வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும், இப்படி ஒரு சிக்கலில் வந்து மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எது சரி, நாம் சரியான பாதையில தான் போய்கிட்டு இருக்கிறோமா, இல்லை இந்த யுகத்துக்கு நாம் சரியான மனிதர்களாக மாறி இருக்கிறோமா என்பது தெரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பு.